Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வெள்ளி காசை தவற விட்ட ஒரு குட்டி பொண்ணுக்கு தங்க காசு கொடுக்குறா ஸ்ரீ பெரியவா. தர்மிக்கு பொற்கிழி தரத்துக்காக திருவிளையாடல் பண்ணின அந்த சங்கரர் மாதிரி அந்த குட்டி பொண்ணுக்கு தங்க காசு கொடுக்க செய்கிறா பெரியவா. இது லீலை தான். பரம பவித்திரமான அந்த ராமநாமத்தை எழுதுறதும் சொல்றதும் எல்லா இடத்தையும் எல்லார்கிட்டையும் பரவணுங்கிறதுக்காக அந்த காலத்துல ஒரு ஏற்பாடு செய்கிறா ஸ்ரீ பெரியவா. அப்போ அதுல என்னன்னா ஒரு லட்சம் ராம ஜெயம் எழுதிண்டு வந்தா அவர்கிட்ட வந்து சமர்ப்பிச்சா தங்க காசு. இதுதான் பரமாச்சாரியா முன்னாடி அதை எல்லாம் அவ சமர்ப்பிக்கணும். அதுதான் அந்த இதோட இலக்கு. அந்த ஒரு ஒருத்தர் ஒரு லட்சம் அந்த மாதிரி கொடுத்தா பெரியவா கையால பவுன் காசு வாங்கணும். ராமஜெயம் எழுத ஆரம்பிக்கிறா பல பேர். மடத்துல பெரியவா சமயத்துல அவளை தரிசிக்க வரும்போது கூட ராமஜெயம் நோட்டுகளெல்லாம் எழுதின்னு வந்து உட்காந்து அங்கேயும் உட்காந்து எழுதுவாளாம். எழுதிண்டு தங்க காசையும் வாங்கிட்டு போவாளாம். இது இவ்வளவு பெரிய நல்ல பழக்கம் மேலே மேலே வளரணுங்கிறதுக்காக பெரியவா சொல்கிறா, ஒரு லட்சம் முடியலன்னாலும் அதில் ஒரு பங்கு, அதில் எட்டில் ஒரு பங்கு, அதாவது பன்னிரெண்டாயிரம் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு எழுதினாலும் போகிறோம், ஒரு வெள்ளி காசு தரேன் அப்படிங்கிறா பெரியவா. பெரியவா நினச்ச மாதிரி ராமஜெயம் எழுதுறவாளுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக அதிகரிச்சுது. பெரியவாளுடைய அந்த இந்தியா முழுக்க சஞ்சாரம் செஞ்சா இல்லையா, அந்த மாதிரி சமயத்துலேயும் கொஞ்சம் தங்க காசு வெள்ளி காசு மடத்துலேருந்து எடுத்துட்டு போவாளாம். அவரோட சீடர்கள் அவளை தரிசனம் பண்ண வர்றவா யாராவது ராமஜெயம் நோட்டை தந்தா தர்றதுக்கு வசதியாக இந்த ஏற்பாடு. அப்படி ஒரு சமயம் பெரியவா சென்னைக்கு வந்தபோது சான்ஸ்கிரிட் காலேஜில் தங்கி தரிசனம் கொடுத்துட்டு இருந்தா. அப்போது ஏராளமான பேர் தரிசனத்துக்கு வந்தபோது ஒரு சின்ன பொண்ணு பெரியவாளை நமஸ்காரம் பண்ணிட்டு தன் கையில் இருந்த அந்த ராமஜெயம் நோட்டை பெரியவா முன்னால் வச்சு வெள்ளி காசு கொடுங்கோ அப்படின்னு கேட்டுதான். ராமநாமமெல்லாம் சரியா எழுதியிருக்கியான்னு கேட்டு சிரிச்சுட்டே அந்த வெள்ளி காசை அந்த குழந்தைகிட்ட கொடுக்குறாளாம் பெரியவா. ம் அப்படின்னு தலையாட்டின்டே அவசர அவசரமாக வெள்ளி காசை வாங்கிட்டு ஓடி போறா அந்த சின்ன பொண்ணு. இது நடந்தது காலம்புற மத்தியானம் இருக்கும். அந்த சின்ன பொண்ணு பெரியவா இருந்த பக்கமாக அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு எதையோ தேடின்னு இருக்கிற மாதிரி தேடின்னு இருக்கா. அவளுக்கு கண்ணெல்லாம் கலங்கி கொஞ்சம் கொஞ்சமாக அழுக ஆரம்பிச்சுடுத்து. எல்லாத்தையும் பார்த்துட்டே இருந்தாலாம் இந்த பெரியவா. அந்த குழந்தைய கூப்பிட சொல்கிறா. கண்ணை கசக்கிண்டே பெரியவா கிட்ட வந்து நிற்கிறது. குழந்தை ஏன் அழுதுன்னு இருக்க, எதையாவது தொலைச்சிட்டியா அப்படின்னு பெரியவா அன்பா கேட்டாளாம். உடனே ஆமாம், நீங்கள் பிரசாதமாக கொடுத்த அந்த வெள்ளி காசை தவற விட்டுட்டேன்னு தான். உடனே ஒன்று கேட்பேன், ஒழிக்காம சொல்லணும், நீ கொண்டு வந்து தந்திய நோட்டு அதில் எத்தனை தரம் ராமநாமத்தை எழுதியிருந்த? எட்டாயிரத்தி ஐநூறு தடவை எழுதியிருந்தேன். அப்படியா?
பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு தரம் எழுதினாதான் வெள்ளி காசு தருவேங்கிறது உனக்கு தெரியுமா தெரியாதா? பெரியவா கேட்டது தான் தாமசம். கண்ணீர் பொங்கிண்டு வருது அந்த குழந்தைக்கு. தெரியும் பெரியவா, உங்க கையால காசு வாங்கிக்கணுங்கிற ஆசையில பொய் சொல்லிட்டேன், தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்கோ அப்படின்னு தான். பெரியவா நன்னா திட்ட போறா, அவளோட அம்மா அப்பாவை கூப்பிட்டு கண்டிக்க போறார், கூ குட்ட போறா, இப்படியெல்லாம் எதிர்பார்க்கறா சுத்தி இருந்தவாலாம். பெரியவா என்ன பண்ணா தெரியுமா? அந்த குழந்தை அறியாத்தனமா சின்னதா ஒரு தப்பு செஞ்சுடுத்தோ, அதை பெருசுப்படுத்த வேண்டாம், அதோட இவ முழுஷா எழுதா விடாம இருந்த மிச்சம் இருக்கிற நாலாயிரம் ராமநாமத்தையும் எல்லாருமா சேர்ந்து இப்பவே எழுதுங்க, இந்த குழந்தையும் உட்கார்ந்து எழுதட்டும் அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்கும் புல்லரிச்சு போயிட்டா. காரணம் மன்னிக்கிற சுபாவம், குழந்தைகள் மேல பெரியவா வச்சிருந்த அன்பு பரிவு. இந்த நிகழ்ச்சியை நேரடியாக பார்த்த இன்னொன்று, இதுக்கு பெரியவா முன்னாலேயே ராமஜெயம் எழுதுகிற பாக்கியம் கிடைச்சிது. மலமல மல மலமலன்னு எல்லாரும் ராமஜெயம் எழுதுறா. சீக்கிரமே நாலாயிரம் எழுதி முடிச்சாச்சு. அந்த குழந்தைய கூப்பிடுறா, குழந்தை உனக்கு நான் தந்த வெள்ளி காசு அதுதானே தவறிட்டோன்னு வருத்தப்பட்ட, இதோ தங்க காசே தரேன் அப்படின்னு சொல்லி பெரியவா அந்த தங்க காசை அந்த குழந்தைக்கு கொடுக்குறாளாம். அந்த குழந்தை சந்தோஷமா சிரிச்சுண்டே அந்த வாங்கிட்டு போகிறாளாம் அந்த குட்டி பொண்ணு. நீ சின்னது கேட்டால் ராமநாமம் செய்கிற வேலை எப்படி பாரு, உனக்கு வெள்ளி போச்சுன்னா தங்கமே கிடைக்கிறது. இந்த மாதிரி பதிவுகளும் நாம தான் செய்யணும், நாம தான் சொல்லணும், எல்லாருக்கும் எடுத்துன்னு போக வேண்டிய நிலையில இருக்கும். கலிகாலம் இல்லையா? கலிகாலத்தில் ராமநாமா வசந்த நாமா எப்பேற்பட்ட நாமா. இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.